இது ஒரு ஹாட்டான கமெண்ட்டுங்க. ஒரு சீக்ரெட் இல்லை. நாம எல்லாம் நிறைய பேர் மீன் எல்லாம் சாப்பிட்டுருப்போம். நல்ல இந்த வறுத்து மீனை சாப்பிட்டுருப்போம். நம்ம கூட ஒரு வறுத்த மீன் வீடியோ போட்டிருக்கோம், வேணும் பார்க்காதவங்க போய் பாருங்க. அதே மீனை மிளகு ஜாஸ்தியா போட்டு வறுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வீடியோல ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இந்த பிக்சரை போட்டு இது என்ன செடி அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கான பதில வீடியோக்கு நடுவில் சொல்றேன். இந்த வீடியோக்கான கேள்வியும் வீடியோக்கு நடுவுலயே கேட்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நிறைய பேர்ட்ட வந்து கமெண்ட்ஸும் வந்திருக்கு. அந்த கமெண்ட்ஸையும் இந்த வீடியோக்கு லாஸ்ட்ல நம்ம பார்க்கலாம். சரி, மிளகுல மீனை வறுக்கலாம். கைருசி ஃபுட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் பிரபு. ஒரு கிலோ மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுல தேவையான அளவு உப்பு, சிறிது கைருசி மஞ்சத்தூள், ஐம்பது gram Kairusi pepper fish fry masala, இது எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டா லேசா தண்ணி தெளிச்சுக்கோங்க. இந்த Kairusi pepper fish fry masala நாங்களே எங்க வீட்டிலேயே தயாரிக்கிறோம். இது மட்டும் இல்லாம வெறும் ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் artificial colour, flavour, preservatives, aroma இது எதுவும் போடாம வெறும் நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் மட்டும் போட்டு தயாரிக்கிறோம். மொத்தம் இருபத்தோரு வகையான மசாலா நாங்கள் தயாரிக்கிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுக்குறேன். குறைஞ்சது நூறு பேருக்கு மேல அந்த சேனல்ல ஜாயின் ஆனீங்கன்னா நான் புதுசா ஒரு ஆஃபர் போடுறேன். ஆஃபர் வேணுன்றவங்க சேனல்ல போய் ஜாயின் ஆகுங்க. நல்லா கலக்கி முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் மீனை மசாலாவோட ஊற வைங்க. ஸ்டவ்ல கடாயை வச்சுட்டு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மசாலால ஊற வச்ச மீனை ஒவ்வொன்றா இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க.
போன வீடியோல கேட்ட கேள்விக்கான பதில் இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ஸ்கிரீன்ல பாக்குற இந்த செடியோட பேர் வந்து ஃபெருலா அசஃபெட்டிடா. இதுல இருந்து இந்த வேர் பகுதியை லேசா கீறி இதுல இருந்து வர பிசினியை தான் நம்ம வந்து பெருங்காயமா நமக்கு வந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ஹாட்டா இருக்கும். ஸோ அதனால இதுல இருந்து இந்த கோதுமையோ இல்லை மைதாவோ மிக்ஸ் தேர்ட்டி பர்சன்டேஜ் மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து டைல்யூட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்மளால அதை யூஸே பண்ண முடியாது. இது வந்து பெரும்பாலும் ஆப்கானிஸ்தான், ஈரான் இந்த மாதிரி பகுதியில தான் நிறைய விளைஞ்சு வருது. இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற இந்த கொடியோட பேர் என்ன? இதுக்கு நான் ஒரு ஹிண்ட் தரேன். தென்னிந்தியாவில் அதிகமாக விளையக்கூடிய ஒரு அற்புதமான மசாலா இது. இது மருத்துவத்துக்கும் பயன்படும். இதுக்கு பதில் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஆன்சர் சொல்லுங்க. உங்களோட கமெண்ட் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை தரும். ஸோ பதில் தெரியலனாலும் நோனாவது கமெண்ட் சொல்லுங்க. நான் இதுக்கான பதிலை அடுத்த வீடியோல சொல்றேன். ஒரு பக்கம் வெந்தோன்னே மறுபக்கம் மீன் உடையாத மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. மறுபக்கம் மீன் வெந்த பிறகு ஒரு தட்டில் மாற்றி வச்சா ஒரு அருமையான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. என்ன வியூவர்ஸ், ஒரு அருமையான ஃபிஷ் ஃப்ரை பார்த்துருப்பீங்க. இந்த ஃபிஷ் ஃப்ரை ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டையும் உங்களை திரும்ப திரும்ப சாப்பிடக்கூடிய தூண்டக்கூடிய ஒரு ஃபிஷ் ஃப்ரையாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு வார இடைவெளியில வந்த கமெண்ட்ஸை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். சரண்யா ஃபோர் ஃபோர் ஃபைவ் அப்படின்றவங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோவுக்கு ஆன்சர் பண்ணிருக்காங்க குங்குமப்பூ அப்படின்னு. அவங்க தான் ஃபர்ஸ்ட் டைமா என்னோட வீடியோல ஆன்சர் சொன்னனால அவங்கள வந்து நான் பின் பண்ணியிருக்கேன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோல. ரொம்ப நன்றி சரண்யா. அப்புறம் தேவிகா அப்படின்றவங்க வந்து நெய் முந்திரி சாம்பார்ல நல்லா இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. பி கே ராமதுரை குப்புசாமி அப்படின்றவங்களும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல குங்குமப்பூன்னு ஆன்சர் கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க, நன்றி. அஞ்சலி அப்படின்றவங்களும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஆன்சர் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, குங்குமப்பூ. அதாவது உலகில் விலை அதிகமான மசாலா எதுன்னு கேள்வி கேட்டிருந்தேன், அதோட ஆன்சர் வந்து குங்குமப்பூ. அதுக்கு நிறைய பேர் ஆன்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜெயந்தி பொன் அப்படின்றவங்க ரெண்டு வீடியோ பார்த்துருக்குறாங்க, நெய் முந்திரி சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு மிஞ்சும் கைருசி சாம்பார், இது ரெண்டுமே நல்லா இருக்கு, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈஸியான மெத்தடுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி மேடம். இது ஒரு ஹாட்டான கமெண்ட்டுங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போது நடுவில் வந்திருக்கு. At real online jobs only, ஒரு சீக்ரெட் இல்லை. எல்லாம் அஞ்சரை பேட்டியில் இருக்கிறது தான். எக்ஸ்ட்ரா சில இன்கிரீடியன்ஸ் சேர்ப்பாங்க, like black salt, white pepper etcetera. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம், அவ்வளவுதான். கரெக்டு தாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது. அதனால தான் நான் கை ருசின்னு என்னோட மசாலாவுக்கு பேர் வச்சிருக்கிறேன். அது மட்டும் பத்தாது சார், என்ன மிளகாயிலேயே நிறைய ரசம் இருக்குது. என்ன மிளகாய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு இருக்குது. தனியாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்ன வேற தனியா நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மிளகுலே நிறைய ரகம் இருக்குது. எந்த மிளகு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று. அஞ்சு வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் எல்லாரும் யூஸ் பண்ணுற அதே மிளகு, தனியா, ஜீரகம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அதுலேருந்து நிறைய கற்றுக்கிட்டு இப்போது நான் யூஸ் பண்ணுற மிளகா வேற, நிச்சயமாக நீங்கள் யூஸ் பண்ணலை. நான் யூஸ் பண்ணுற தனியா வேற, நீங்கள் நிச்சயமாக யூஸ் பண்ணலை. நான் யூஸ் பண்ணுற மிளகு வேற, நீங்கள் நிச்சயமாக யூஸ் பண்ணல. ஜூலை மாதம் இது எல்லாத்தையும் நான் காட்டுறேன். அப்போதான் என்னோட தரம் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.